ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
பக்த கோடிகள் அனைவருக்கும் என் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, உலக நாடுகள் முருகன் கோயிலில் இன்று கிளெமெண்சியா மொரீஷியஸ் குடியரசில் உள்ள அருள்மிகு பாலதண்டாயுத சுவாமி திருக்கோயிலை பற்றிய தொகுப்புகளை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். இத்துடன் முதலில் கூகுள் மேப்பில் அந்த கோயில் எங்குள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொண்டு இந்த அரிய திருத்தலங்கள் யாத்திரைக்கு உங்களை அழைத்து செல்வதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
கிளேமாஷா கோவிலிலே சித்திரையில் போகையிலே, கிளேமாஷா கோவிலிலே சித்திரையில் போகையிலே, காவி உடை உடுத்தி வந்தோம், பால் குடங்கள் ஏந்தி வந்தோம். வேலா வேலா வெற்றி வேலா, படி வேலா வேலா வெற்றி வேலா, வேலா வேலா வெற்றி வேலா, படி வேலா வேலா வெற்றி வேலா. மலையடி வாரத்திலே மக்கள் கூட்டம் பெருகையிலே, மலையடி வாரத்திலே மக்கள் கூட்டம் பெருகையிலே, காவடிகள் தூக்கி வந்தோம், கந்தன் புகழ் பாடி வந்தோம். வேலா வேலா வெற்றி வேலா, படி வேலா வேலா வெற்றி வேலா, வேலா வேலா வெற்றி வேலா, படி வேலா வேலா வெற்றி வேலா. மலை ஏறி வருகையிலே மணி ஓசை ஒலிக்கையிலே, மலை ஏறி வருகையிலே மணி ஓசை ஒலிக்கையிலே, பரமனை நாம் காண வந்தோம், திருவருளை நாடி வந்தோம். வேலா வேலா வெற்றி வேலா, படி வேலா வேலா வெற்றி வேலா, வேலா வேலா வெற்றி வேலா, படி வேலா வேலா வெற்றி வேலா. மலைதனில் உச்சியிலே பாலகனை காண்கையிலே, மலைதனில் உச்சியிலே பாலகனை காண்கையிலே, பக்தி சுடர் பெருக கண்டோம், மறுமலர்ச்சி உதிக்க கண்டோம். வேலா வேலா வெற்றி வேலா, படி வேலா வேலா வெற்றி வேலா, வேலா வேலா வெற்றி வேலா, படி வேலா வேலா வெற்றி வேலா, வேலா வேலா வெற்றி வேலா, படி வேலா வேலா வெற்றி வேலா.
மீண்டும் அடுத்த உலக நாடுகள் தல யாத்திரைக்கு உங்களை அழைத்து செல்லும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலார் கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.